Praise the Lord. திரு வெளிப்பாடு நூலிலிருந்து வாசகம், பிரிவு இருபத்தி ஒன்று, இறை வார்த்தை நான்கு. அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்றது. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்து புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி. காலை பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்கள் ஒவ்வொருவரை பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் நீ பெயர் சொல்லி அழைத்ததற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவர் கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய கொடுத்த இறை வார்த்தைக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. அப்ப பாருங்க, நமக்கு என்ன வாழ்க்கை தேவை? இந்த காலத்துல காசு பணம் எல்லாமே நமக்கு இருக்கும். ஆனால் நம்ம எப்படி வாழுவோம்? கண்ணீரோடு இருப்போம், கவலையோடு இருப்போம், துயரத்தோடு இருப்போம், அழுகை, துன்பம், பலவிதமான துன்பம். இதெல்லாம் என்னன்னா புதிய விண்ணகமும் புதிய மண்ணகம் வரும்போது இது எதுவுமே இருக்காதாம். வெளிப்படுத்துதலை அற்புதமாக சொல்லியிருக்காங்க. இந்த இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கணும் போது நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாய் முழுமையா நம்ம மாறி இருப்போம். அப்பதான் நம்ம வாழ்க்கையில இந்த கஷ்டம் எதுவுமே இருக்காது, சாவே இருக்காதாம். சாவு இல்லாத வாழ்க்கையை நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லியிருக்கார், இதெல்லாம் நடக்கும், புதிய விண்ணகம் வரும், நான் அந்த உலகத்துல மீண்டுமாய் வரும்போது இது எல்லாவற்றையும் நான் நடத்தி காட்டுவேன்னு சொல்றாரு. எல்லாமே மறைஞ்சு போயிடும், பிரச்சனைகள் எல்லாம் மறைஞ்சிரும். இது எல்லாம் உண்மைன்னு சொல்றாரு. இதெல்லாம் நம்பக்குரியது, இந்த வாக்குத்தத்தம் எல்லாம் உண்மையானது, இதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவெளிப்பாட்டு நூல்ல ஆண்டவர் அற்புதமா கொடுத்துருக்காரு. இதை நம்ம படிக்கும்போது நமக்கு பல பேருக்கு நம்ம இந்த வெளிப்படுத்துதலை நம்ம படிக்கும்போது நம்ம பயப்படுறோம். ஐயோ, அதுல இவ்வளோ பிரச்சனைகள் போட்டிருக்கே, இது வரும் அது வரும் போட்டிருக்கு. ஆனால் இந்த இறை வார்த்தையில குறிச்சிரு கொடுத்துருக்கத பாருங்க, சாவு வராது, துயரம் வராது, அழுகை இராது, துன்பம் இராது, இதையெல்லாம் மறந்துடும், இதெல்லாம் உண்மையான வாக்குகள், இது நம்பக்கூடியது, உண்மை உள்ளது அப்படின்னு சொல்லி ஆணித்தனமாக அந்த வெளிப்படுத்துதலை கொடுத்துருக்கார். அப்போ நம்ம இதெல்லாம் வாசித்து நம்ம பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், நம்ம எதிர்நோக்கு வந்து எப்படி ஆண்டவரிடத்துல முழு நம்பிக்கை கொண்டு நம் மனம் மாறிய பிள்ளைகளாக நம்ம வாழும் போதான் நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். சாவில்லாத வாழ்க்கை நமக்கு வேணும்னா நம்ம ஆண்டவரை இறுக பற்றி கொள்கிற பிள்ளைகளாக நம்ம அந்த நாளில் வரணும். அதற்காக நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்றைய கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றியப்பா. நீ அற்புதமா சொல்லியிருக்கிறீங்கப்பா. கண்ணீரை துடைச்சிருவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, கவலை இராதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அந்த வாழ்க்கையை எதிர்நோக்கி நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. நிச்சயமா அதை நாங்கள் பார்க்கணும் ஆண்டவரே. அந்த ஒரு ஆர்வத்தோட ஆசையோடு கூட அந்த நாளில் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ இந்த உலகத்துல எல்லாருமே இதற்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க, சாவில்லாத வாழ்க்கை வாழ. இந்த நாளில் நீங்கள் எங்களுக்கு அற்புதமாக அதை தரப்போவதற்காக, இன்றைய நாள் இந்த வெளிப்படுத்துறதுல எங்களுக்கு கொடுத்ததற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். திருமண நாளை கொண்டாடுற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். புதிதாக வீடு கட்டி அதில் செல்ல இருப்பவர்களை அப்பா நிறைவாய் நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோப்பா. மருத்துவமனையில் இருக்கிற நோயாளிகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா. இன்னும் ஆண்டவரே பலதரப்பட்ட துன்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுகத்தை, பலத்தை, ஆசீர்வாதத்தை தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.